தமிழகத்திலே நடைபெறவிருக்கின்ற சட்டமன்ற தேர்தலுக்கான வெற்றி ஆயத்த பணிகளை சந்திப்பதற்காக மண்டல வாரியாக மாவட்டத்தினுடைய தலைவர்களையும் மாநில நிர்வாகிகளையும் இன்றிலிருந்து நான் சந்திக்க தொடங்கியிருக்கிறேன். தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியை பொறுத்தவரையிலே இன்றைக்கு நாங்கள் தமிழகத்திலே ஆளுகின்ற அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணியினுடைய முக்கிய கட்சியாக செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். தமிழகத்திலே இன்றைய நிலை ஆளுகின்ற அதிமுக கூட்டணி, எதிர்கட்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி. அண்ணா திராவிட முன்னேற்ற கூட்டணி வெற்றி கூட்டணி, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி தோல்வியை தழுவ இருக்கிற கூட்டணி. கடந்த பத்து ஆண்டுகளாக தொடர்ந்து தமிழக மக்களுடைய எண்ணங்களை பிரதிபலிக்கக்கூடிய ஆட்சியாளர்களாக தமிழகத்துடைய அனைத்து துறைகளிலும் படிப்படியாக முன்னேற்றம் ஏற்படுத்தக்கூடிய ஆட்சியாளர்களாக இன்றைக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியை பொறுத்தவரையிலே பெரிய கட்சியோடு தான் தமிழகத்திலே கூட்டணி வைத்திருக்கிறோம். அதிமுக எங்களது முதன்மை கட்சி, கூட்டணியினுடைய முதன்மை கட்சி, ஆளுகின்ற கட்சி. தொடர்ந்து பத்து ஆண்டுகளாக தமிழக மக்களுடைய எண்ணங்களை தொடர்ந்து பிரதிபலித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையிலே அதிமுகவினுடைய அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு என்பது அதனுடைய ஒருங்கிணைப்பாளர் துணை முதல்வர் திரு ஓ பி எஸ் அவர்கள் எங்களது முதல்வர் வேட்பாளர் எடப்பாடி பழனிசாமி என்று கூறியிருக்கிறார். அதன் அடிப்படை அடிப்படையிலே ஒத்த கருத்தோடு கூட்டணி கட்சி தமாக திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதல்வர் என்ற ரீதியிலே செயல்படுகிறோம். பொங்கல் பரிசா ரெண்டாயிரத்தி ஐநூறு கொடுக்கறது வரவேற்கத்தக்கது. ஏழை எளிய நடுத்தர மக்களுக்கு இந்த நேரத்தில் கொடுக்க வேண்டியது தான். காரணம் வந்து ஒன்று, கொரோனானால பாதிக்கப்பட்டாங்க. ரெண்டாவது ரெண்டு புயல் சேர்ந்தாப்புல தமிழகத்தில் வந்து பாதிப்பு ஏற்பட்டுச்சு. ஏதாவது ஒரு விதத்தில் அரசு அவங்கள நல்ல சமாச்சாரம் செய்யணும். தொடர்ந்து எல்லாத்துக்கும் நிவாரணம் போக்குவரத்து கொடுத்தாலும் அவங்களுக்கெல்லாம் உள்ள பாதிப்புக்கு எவ்வளோ கொடுத்தாலும் போதாது. அதன் அடிப்படையில் ரெண்டாயிரத்தி ஐநூறு கொடுத்துருக்குறாங்க. இதை வந்து வரவேற்கிறது தான் மக்கள் பக்கம் நிற்கிற கட்சி கூட்டணின்னு அர்த்தம். தோல்வி பயம் வந்துடுதான்னு தெரியல எனக்கு. அதான் தோல்வி பயம் வந்து விட்டதா என்று எனக்கு தெரியவில்லை. மக்களுக்கு நல்லது செய்கிறது எதுக்கு போய் தடுப்பானே? அதுக்கு காரணத்தை சொன்னால் மக்கள் ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை. ஒருவேளை எலெக்ஷனை வச்சு தானே பேசுகிறாங்க அதை. அப்போ அவங்களுக்கு ஜெயிக்க மாட்டாங்கிற நம்பிக்கை இருக்கா? அவருடைய நலன் விரும்பின்னு சொல்கிறேன் நான். வந்து மக்கள் ஜெயிக்கிறது தோக்கிறதெல்லாம் தாண்டி டாக்டர்ஸ் அட்வைஸ் படி அவர் இந்த முடிவை சங்கட்டமாக எடுத்திருந்தா கூட அவருடைய உடல் நலத்துக்கு நன்மை, அவ்வளோதான்.